வணக்கம். குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. பொன்னவன், மன்னவன், பிரகஸ்பதி, குரு பகவான், புத்திரக்காரகன், தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற நாளாகப்பட்டது பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு வக்ரம் பெறுவார். குரு பகவான் வக்ரம் பெற்றால் ஏற்கனவே நல்லது நடந்து கொண்டு இருந்த ராசிகளுக்கு கெடு பலன்களாகவும், கெடு பலன்களை கொடுத்து கொண்டிருந்த சில ராசிகளுக்கு நற்பலன்களும் கட்டாயமாக தருவார். குரு பகவான் நற்பலன்கள் கெடு பலன்கள் தவறான இடத்தில் அமரும்போது தவறான பலன்களும், சுபத்தன்மை வாழ்ந்த இடத்தில் அமரும்போது சுபத்தன்மை வாழ்ந்த கிரகமாகவே இருப்பார். குரு பகவானை பொறுத்தவரையில் நல்ல இடம் என்று சொல்லுவது ராசிக்கு இரண்டாம் இடம், ராசிக்கு ஐந்தாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம், ராசிக்கு ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம். இதில் அதிகப்படியான நற்பலன்களை தர வேண்டுமென்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்க வேண்டும். தசா வலிமையாக இல்லாவிட்டாலும் குரு பகவான் கொடுக்க வேண்டிய பலன்களை கட்டாயமாக கொடுப்பார். தசா என்பது கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய தசாக்களாக இருந்தால் படிக்கு பாதியாக குரு பகவானும் குறைப்பார். காரணம், தசா என்பது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களாக செய்து வெற்றி பெறுவதோ தோல்வி பெறுவதோ அதற்கு வழிகாட்டுவது, அதற்காக உங்களை தயார் செய்வது தான் தசா. இதில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி காலங்கள் பாதகமாக அமைந்தாலும் உங்களை காப்பாற்றுவது தசா மட்டும்தான். சாதகமாக அமர்ந்துவிட்டால் மிகவும் நற்பலன்கள் என்பது குறையாமல் அதிகப்படியாக கொடுக்கின்ற கிரகங்களாகவே மாறிவிடும். இப்போ புரிஞ்சிருக்கும், ஒரே ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு நற்பலன்கள் நடந்து கொண்டிருக்கும், இன்னொருத்தருக்கு கெடு பலன்கள் நடந்து கொண்டிருக்கும். ஒன்பது கிரகங்களும் அவர்கள் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு நற்பலன்களோ தீய பலன்களோ கொடுக்க தயாராகி விடுவார்கள். இதை தடுக்கவோ அல்லது அவர்களை வந்து மாற்றி அமைக்கின்ற சக்தி நமக்கு கிடையாது. ஒருவருடைய ஜாதகத்தில் தசா கிரகங்கள் எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறதோ அதை வைத்துத்தான் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார்களா அல்லது பின்னடைவை தொடர்வார்களா என்பது நமக்கு தெல்ல தெளிவாக தெரியும். இந்த வகையில் குரு பகவானை பொறுத்தவரையில் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு வக்ரம் பெற்றால் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். வக்ர நிவர்த்தி பெறுவதற்கும் அவர் வக்ரம் பெறுவதற்கும் நூற்றி ஐம்பது நாட்கள் வக்ரத்தில் இருப்பார். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது மேச முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். முதலில் மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இரண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அடுத்ததாக வக்ரம் பெற்றால் பாதகத்தை தந்து விடுவாரா? தரமாட்டார். காரணம், வக்ரம் பெற்றாலும் ராகு கேது சனி பகவான் பலமாக இருப்பதினால் வக்ரம் பெறும்போது பாதகம் பெரிதளவு இருக்காது, சாதக பலன்களாகவே இருக்கும். வக்ரம் என்னன்னு தெரிய ஏற்கனவே உங்களுக்கு ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருக்கேன். இது சூரிய பகவான் ஒரு கிரகம், சனியாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், செவ்வாய், சுக்கிரன், புதன், எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் இருக்கின்ற இடத்திற்கு ஐந்தாம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது வக்ரம் பெறுவார் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மைதான். அப்படி வக்ரம் பெறும்போது சில ராசிக்காரர்களுக்கு கடுமையான பாதிப்புகளை தந்து விடுவார். ஆகையால் ஒவ்வொரு கிரகத்தினுடைய அசைவுகளையும் இந்த கிரகங்களுடைய மாற்றங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு கிரகம் சரியில்லை, நேரம் சரியில்லை என்று பொறுமையாக இருந்தால் பெரிதளவு பாதகமாக இருக்காது. ஜோதிடத்தை நம்புகிறவர்களுக்கு இது தெல்ல தெளிவாக புரியும். சரி, மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்கரம் பெற்றால் பாதகத்தை செய்ய மாட்டார், சாதகமான பலன்களாகவே இருக்கும். ஆனால் திடீரென்று உங்களுடைய வாழ்க்கையில் சிறு பின்னடைவுகள் என்பது கட்டாயமாக இருக்கும். காரணம், குரு பகவான் வக்கரம் பெறும்போது பின்னோக்கி நகருவார் என்பது ஜோதிட விதி. இருந்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு பாதகமற்ற சிறப்பான பலன்களை தருவதற்கு மூன்று கிரகங்களும் தயாராக இருக்கும்போது குரு பகவானால் பெரிதளவு பாதகம் இருக்காது. இதனுடைய பதிவை தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்தால் சும்மா சொல்லக்கூடாதுங்க. நானும் ஜென்மத்தில் வந்து எனக்கும் குரு பகவான் அமர்ந்தார். ஒரு வேளை தான் வார கணக்கில் சுற்றினாலும் அந்த வேலையே நடக்கிறதில்ல. அப்படி நடந்தாலும் அது பெரிதளவு வெற்றியாக இருக்காது. காரணம், ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்தாலே எந்த வேலையாக இருந்தாலும் அதில் கடுமையான உழைப்பு இருக்கும், அதிகப்படியான அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது. குரு பகவானா இப்படியெல்லாம் செய்கிறாரு என்கின்ற மாதிரி கஷ்ட நஷ்டங்களாகவே இருக்கும். வருமானம் என்பது நம்மளுடைய தேவைக்கு தக்கவாறு இருக்காது. அப்படி வருமானம் வந்துவிட்டால் இரட்டிப்பான செலவுகள் என்பது கட்டாயமாக இருக்கும். தொழிலில் பெரிதளவு வெற்றி பெற முடியாது. அதே மாதிரி வியாபாரத்திலும் சரி, பல பேரால் பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இப்படி ஜென்ம ராசியில் இருக்கும்போது அவர் பலன்களை கொடுத்து கொண்டு இருப்பார். வக்கரம் பெற்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படியே தலைகீழாக மாறிவிடும். பலன்கள் எல்லாமே உங்களுக்கு எளிய முறையில் எது செய்தாலும் வெற்றிகளை கொடுத்துவிடும். இது குரு பகவான் வக்கரம் பெறும்போது தரக்கூடிய பலன்கள். இதனுடைய பதிவை தனிப்பதிவாக போகிறோம், கேட்டு பயன்பெறுங்க. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, குரு பகவான் வக்கரம் பெற்றால் புதனுக்கும் குருவுக்கும் பகை இல்லையா? அப்படி பகையாளியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரம் பெறும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பான நன்மை மட்டுமல்லாமல் திடீர் பொருள் சேர்க்கை, உங்களுடைய வாழ்க்கையில் வசதிகள் உருவாவது, குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருப்பது, நடக்காத எந்த விஷயமெல்லாம் நடக்காதுன்னு நினச்சிட்டிங்களோ அதெல்லாம் நல்லபடியாக நடக்கிறது, கிடைக்காதுன்னு நினச்சதெல்லாம் கிடைக்கிறது, இப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அள்ளி கொடுத்து விடுவார் குரு பகவான். இந்த வக்கர குரு பகவானால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். வக்கரம் பெறுகின்ற நாட்களாகப்பட்டது நூற்றி ஐம்பது நாட்களில் எதையாவது நற்பலன்களை செய்து சந்தோஷம் அடையலாம். இதனுடைய தனிப்பதிவை தனிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்கரகதியில் அமர்ந்து விட்டால் எத்தகையான சிறப்பான பலன்களை தருவார்? ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அதிகமாக பயந்துக்கிட்டு இருக்கிறது கடகராசிக்காரர் தான். கடகராசிக்காரர்களுக்கு உடனுக்குடனான பாதகங்களை சனி பகவான் செய்வார், ராகு கேது செய்வார். ஆனால் கடகராசிக்காரங்க குரு பதினொன்றில் இருக்கிறாருன்ற சந்தோஷத்தில் இருக்காதீங்க, கொஞ்சம் பயத்தோடவே இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காதுன்னா ரெண்டரை வருஷம்தான், இருபத்தி அஞ்சு மாதம் உங்களுக்கு வந்து ரெண்டரை வருஷத்துல வந்து முப்பத்த முப்பது மாதத்தில் வந்து இருபத்தஞ்சி மாதமாக கடுமையான போராட்டங்களை கொடுத்து விட்டு அதற்கப்புறம் வந்து அஞ்சு மாதத்தில் வந்து இன்னும் அதிகமான போராட்டமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா ராகு பகவான பயிற்சி ஆகி வந்து எட்டில் உக்காந்துருவார். எட்டில் அவர் அமரும்போது இரண்டு கிரகமுமே சேர்ந்து கடுமையான பாதிப்புகளை கொடுத்து விடும். இந்த குரு பகவான் வக்கரம் பெறும்போது பாதகம் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. சிறு பின்ன பின்னடைவுகள் இருந்தாலும் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் வரவேண்டிய காசு பணம் என்பது தடைப்படுவதும் இப்படிப்பட்ட சிறு பாதகமாக தான் இருக்கும். பயம் எதுவும் வேணாம். முன்னெச்சரிக்கை பதிவு என்பதினால் மிக கவனமாக கேட்டுக்கணும் கடகராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்கரம் பெறும்போது நற்பலன்களை அதிகமாக செய்வார். காரணம், அவர் வக்கரம் பெற்றால் பின்னோக்கி செல்லும்போது பத்தாம் இடத்தில் இருந்து பல வகையான கஷ்டங்களை கொடுத்து வந்த இந்த குரு பகவான் வக்கரம் பெற்று மிகவும் சிறப்பான பலன்களை தருவார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வந்து நட்பு கிரகமாக இருந்தாலும் அவர் பின்னோக்கி செல்லும்போது பாதகங்கள் குறைந்து சாதக பலன்கள் என்பது அதிகப்படியாகவே கிடைத்து அனைத்து வகையான நற்பலன்களும் செய்ய தயாராகி விடுவார். அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றால் பாதகத்தை தருவாரா, சாதகமான பலன்களை தருவாரா? பாதகமில்லாத சிறப்பான பலன்களை தருவார். மிதுனம் கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாதக நிலையில் அமரும்போது உங்களுக்கு பாதக பலன்களை தந்த இதே குரு பகவான் தான் வக்ரம் பெற்றால் ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டசாலிகளாக கூட மாறக்கூடிய அமைப்பில் அமர்ந்து விடுவார். ஏன் கேட்டிங்களானாக்கா புதனுக்கும் குருவுக்கும் பகை. பகை கிரகம் வக்ரம் பெறும்போது சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்க தயாராகிவிடும். கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவது நூற்றி ஐம்பது நாட்கள். குரு பகவான் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்தும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தராமல் இருந்தால், நற்பலன்களை அள்ளி கொடுக்காமல் இருந்தால் அவர் வக்ரம் பெறும்போது அதிகப்படியான நற்பலன்களை தருவதற்குண்டான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும். இதனுடைய பதிவை தனி பதிவாக போடுறேன், கேட்டு பயன்பெறுங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சி, குரு வக்ரம், குரு வக்ர பயிற்சி, சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, மற்ற கிரகங்கள் எந்தெந்த நிலைகள் இருக்கிறது என்பதை அவ்வப்போது உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பதிவாகவும் ஆறுதல் பதிவாகவும் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்ற பதிவாகவும் சொல்லப்படும். கேட்டு பயன்பெறலாம். நான் இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.